டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி இன்று செவ்வாய்க்கிழமை, இன்று இரவு கிறிஸ்து பிறப்பு விழாவினுடைய திருப்பலியில் பங்கேற்க இருக்கிறோம். ஆனாலும் கூட இந்த நாளில் அந்தோனியாருடைய திருத்தலத்துக்கு வருகை புரிந்து இந்த தெய்வீக திருப்பலியில் பங்கெடுத்து கொண்டிருக்கிற உங்களை நான் மனதார பாராட்டுகிறேன். இந்த நாளில் இந்த திருப்பலியை காண வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இறைவனுடைய வல்லமையுள்ள ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்று செபிக்கிறேன். நிறைய பேர் இன்றைக்கி சாயங்காலம் நைட்டு பூசைக்கு போகிறோம், இன்றைக்கி எதுக்கு காலையில் பூசைக்கு போகணும், காலையில் பூசை பார்க்கணும் என்று நிறைய பேர் அப்படியாக இந்த நாளில் பூசை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைப்பதும் உண்டு. நாம் காணப்போகிற இரவு திருப்பலியானது கிறிஸ்து பிறப்பினுடைய திருப்பலி, கிறிஸ்துமஸினுடைய விழா. ஆனால் இப்போது நாம் காணக்கூடிய இந்த திருப்பலி கிறிஸ்து பிறப்பினுடைய வருகைக்காக திரு அவை நாம் கொடுத்திருக்கின்ற அந்த 9 நாட்களுடைய நவநாளினுடைய இறுதி நாள். நாம் கிறிஸ்து பிறப்பினுடைய நாட்களாக, தயாரிப்பு நாட்களாக 4 வாரங்களை வைத்திருந்தாலும் கூட 17ஆம் தேதியில் இருந்து 24ஆம் தேதி வரையிலும் நவ நாட்களாக திரு அவை நம்மை கொண்டாட அழைக்கிறது. அந்த நவ நாட்களுடைய இறுதி நாளிலே நாம் இருக்கிறோம். இரவு கிறிஸ்து பிறப்பினுடைய விழாவிலே பங்கேற்க இருக்கிறோம். அதற்காகத்தான் உங்களுக்கு நான் உங்களை வாழ்த்தினேன். இந்த இறுதி நாளிலே, நவநாளுடைய இறுதி நாளிலே பங்கெடுக்கிற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய முதல் வாசகம் நற்செய்தி வாசகம் படிக்கிற போது என்னுடைய மனதிலே இந்த வடிவேலுடைய ஒரு நகைச்சுவை தான் அந்த காட்சி நினைவுக்கு வந்தது. அவர் கும்ஃபு மாஸ்டர் போல அவர் இருப்பார். அதை சுற்றி ரெண்டு பிள்ளைகள் அந்த படத்தினுடைய கதாநாயகி அவரை தாக்குவார்கள். அவர் வந்து அந்த டிஃபென்ஸ் பண்ணுவார். ஃபாதர் மியூசிக்கெல்லாம் கொடுக்கிறார். அப்போது ஒவ்வொருவராக அடிக்க வேண்டும். அவர் அடிக்கிற போது தடுத்து கொண்டே இருப்பார். ஆனால் அந்த பசங்க ரொம்ப வேகமாக அடிக்க துவங்குவாங்க. அவரால் தடுக்க முடியாது. கடைசியில் ஒரு வார்த்தை சொல்லுவார். என்ன சொல்லுவார்? எது செஞ்சாலும் அட சொல்லுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. எது செஞ்சாலும் பிளான் பண்ணி செய்யணும் அப்படின்னு சொல்லி. பிரியமான இன்றைய வாசகங்கள் நமக்கு நம்முடைய திட்டங்கள், நம்முடைய பிளான் எல்லா நேரத்திலும் சரிபடாது. நாம் நமக்காக, நம்முடைய வாழ்க்கைக்காக எடுக்கக்கூடிய அந்த பிளானிங், அந்த திட்டங்கள், இது எல்லா நேரத்திலும் நமக்கு வெற்றிகரமாக 100% நமக்கு பயனளிக்காது என்ற ஒரு செய்தியை தான் கொடுப்பதாக நான் பார்க்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில திட்டமிட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கு என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எப்போது செய்ய வேண்டும், யாரை வைத்து செய்ய வேண்டும், இதெல்லாம் பிளான் பண்ணுவது நல்லதுதான். ஆனால் மனிதனுடைய திட்டங்கள் சில சமயத்தில் 100% நமக்கு வெற்றியை கொடுக்காது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய திட்டங்கள் ஒரு சில சமயத்தில் அட்டர்லி ஃபெயில் ஆகிடும், 100% ஃபெயில் ஆகிடும். நமக்கு மிகப்பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடிய சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடந்திருக்கும். அதற்கும் இன்றைக்கும் இன்றைக்கு வாசித்த வாசங்களுக்கும் என்ன சம்பந்தம்? இன்றைக்கு முதல் வாசகத்துக்கு செல்வோம். தாவீது ஒரு திட்டம் வகுக்கிறார். தாவீது ஒரு பிளான் போடுறார். என்ன பிளான்? அவர் நிறைய வெற்றிகளை அடைந்து விட்டார். நிறைய நாடுகள் தன்னுடைய ஆட்சியின் கீழ் வந்துடுச்சு. மிகப்பெரிய ஒரு மாமன்னனாக இருக்கிறார். எங்கு போனாலும் வெற்றி அவருக்கு கிடைக்கிறது. எனவே வளமையும் செல்வத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் தாவீது. தனக்கென ஒரு பெரிய அரண்மனையை கட்டி அதில் இருக்கிறார். அப்போது அரண்மனையில் இருக்கக்கூடிய அந்த தாவீது யோசிக்கிறார், நான் இவ்வளவு பெரிய கேதுரு மரங்களினால் செய்யப்பட்ட இந்த அரண்மனையிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் கடவுளுடைய பிரசனம் அடங்கிய உடன்படிக்கை பேழை ஒரு சிறிய கூடாரத்தில் இருக்கிறது. கடவுளுக்கென ஒரு மாபெரும் கோயிலை கட்ட வேண்டும், கடவுளுக்கென ஒரு பெரிய கோவிலை கட்ட வேண்டும் என்று திட்டமிடுகிறார். இந்த திட்டத்தை, இந்த பிளானை இறைவாக்கினிடம் சொல்கிறார். நாத்தான் இறைவாக்கினிடம் சொல்கிறார், நான் ஒரு பெரிய கோயில் கட்ட போறேன், ஆண்டவருக்காக கோயில் கட்ட போகிறேன், திட்டம் தீட்டி இருக்கிறேன். இறைவாக்கினும் ஓகே ப்ரொசீட், நீங்க செய்யுங்க, கட்டுங்க என்று இறைவாக்கிடம் கூட அனுமதி கொடுக்கிறார். வழக்கமாக பழைய ஏற்பாட்டிலே மன்னர்கள் ஒரு புதிய முயற்சி எடுக்கிற போது அவர்களுடைய காலத்தில் இருக்கக்கூடிய இறைவாக்கினர்களை கன்சல்ட் பண்ணுவது உண்டு. அவர்கள் கடவுளுடைய மனிதர்களாக இருக்கிறார்கள். எனவே அவர்களிடம் ஆலோசனை கேட்பது உண்டு. அப்படியாக தாவீது கேட்கிறார், கோயில் கட்டட்டுமா? இறைவாக்கினர் கூட அனுமதி கொடுக்கிறார், நீ கட்டு அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆண்டவர் நாத்தானுக்கு மீண்டும் கனவில் தோன்றுகிறார். எனக்காக அவன் கோயில் கட்டுவானா?
அப்படிலாம் சொல்லி நிறைய வசனங்கள் அங்கே நமக்கு வருகிறது. நான் அவனுக்கு எவ்வளவு பெரிய வெற்றிகளை கொடுத்தேன், எவ்வளவு வெற்றி அவன் அடைந்தான், இனிமேல் இப்படியாக இருப்பான், அவனுடைய குலத்தில் இருந்து தாவீது மரபில் இருந்து ஆட்சி மலரும், அவனுடைய ஆட்சி நிலைத்து நிற்கும், இதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில் சொல்லுவாரு, இவன் எனக்காக கோயில் கட்ட மாட்டான், இவனுக்கு பிறக்க போகிற குழந்தை மகன்தான் கோவில் எனக்காக கட்டுவான். யாரு? சாலமோன் கட்டுவான். அப்ப தாவீதினுடைய பிளான், தாவீதினுடைய திட்டம் தவிடு பொடி ஆயிடுச்சு. தாவீதால் கட்ட முடிஞ்சிருக்கும், பணம் இருக்கு, செல்வாக்கு இருக்கு, அதிகாரம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனால் கடவுள் நீ எனக்காக கோயில் கட்ட தேவையில்லை. ஏன்னா தாவீதின் மரபில் இருந்து மிக பெரிய கோவிலான கடவுள் உதிக்க போகிறார். அது கட்டிடங்களான கோவில் அல்ல, செங்கற்களான கோவில் அல்ல, இரும்புகள் சிமெண்டால் அமைக்கப்படுகிற கோவில் அல்ல. தாவீதின் மரபிலிருந்து வரக்கூடிய கோவில் உயிருள்ள கோவிலாக, அதுதான் ஆண்டவர் இயேசு. ஆக நீ வெறும் செங்கலினால் கற்ற கோயிலெல்லாம் உன்னை நான் ப்ரிப்பேர் பண்ண விடலை, அதுக்காக நீ திட்டம் போடாது, பிளான் எல்லாம் போடாது, உன்னுடைய பிளான் வேற, அது என்னுடைய பிளான் இருக்கு, உனக்காக நான் என் பிளானை வச்சு நிற்கிறேன். பிரியமானவர்களே, தாவீதினுடைய திட்டம், தாவீதினுடைய பிளான் அங்கே எடுபடவில்லை. ஆண்டவருடைய திட்டம்தான் அங்கே எடுபட்டது. இங்கே நாம் புதிய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம், நற்செய்தி வாசகத்தில் பார்க்கிறோம். திருமுழுக்கு யோவானுடைய தகப்பன் செக்கரியா தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மாபெரும் ஒரு நிகழ்வை குறித்து இன்றைக்கு ஆண்டவருக்கு ஒரு புகழ் பாடலை பாடக்கூடிய பகுதியை படித்தோம். செக்கரியாவுக்கு கூட ஒரு திட்டம் இருந்தது. என்ன திட்டம் என்றால், நமக்கு வயசாயிடுச்சு, இனிமே நமக்கு குழந்தை செல்வம் இல்லை, நாம தலைமுறை இல்லாமல், நமக்கென ஒரு மகன் இல்லாமல், நமக்கென பின்னாடி ஒரு சந்ததி இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சு போகும். இதை மனசுல வச்சுக்கிட்டு தான் அவர் கோயில தூபம் காட்டுகிற போது கபிரியேல் சமரசான வந்து சொல்லுகிறார், உனக்கு இந்த வயதான காலத்திலே ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுகிற போது அவர் தன்னுடைய மனசுல இருந்து சொல்றாரு, இனிமே எங்க குழந்தை பிறக்க போகுது, நாங்கள் தான் வயசாயிடுச்சு, எங்களுக்கு வயதான காலம் வந்து விட்டது, முதியவர்கள் ஆயிட்டோம், எங்களுக்கு இனிமே குழந்தை பிறக்க வாய்ப்பு இல்லை. அவருடைய திட்டத்தை, அவருடைய எண்ணத்தை அவர் நம்பி இருப்பதை சொல்லுகிறார். ஆனால் கடவுள் திட்டத்தை மாற்றுகிறார், அவருடைய எண்ணத்தை மாற்றுகிறார். நடக்க முடியாது என்று நம்பியிருந்த அந்த எண்ணத்தை மாற்றி நடக்கும் என்று கடவுளுடைய திட்டத்தை சக்கரியாவுடைய வாழ்க்கையிலே புகுத்துகிறார். ரொம்ப எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால், God intervenes in our life. கடவுள் நம்முடைய வாழ்க்கையிலே நுழைவார்.
நமக்கென திட்டங்கள் வகுத்து கொள்ளலாம், நமக்கென நிறைய பிளான் போட்டுக்கொள்ளலாம். ஆனால் கடவுள் நம்முடைய வாழ்க்கையில் நுழைவதை நாம் ஒருபோதும் தடுக்க இயலாது. கடவுள் நமக்கென அமைத்திருக்கக்கூடிய வாழ்க்கையை நாம் ஒருபோதும் தடுக்க முடியாது. பிரியமானவர்களே, கிறிஸ்து பிறப்பு விழாவை நாம் கொண்டாடப் போகிறோம் நாளை தினத்தில். செக்கரியா என் வாழ்க்கையில் இது நடக்கவே நடக்காது, இது முடியவே முடியாது, இது வரவே வராது, இனிமே என்னுடைய சந்ததி கிடையாது, என்னுடைய குடும்பத்தோடு எல்லாம் முடிஞ்சு போயிடும் என்று தன்னுடைய வாழ்க்கை பற்றி நினைத்திருந்த அந்த எண்ணத்தை கடவுள் உள்ளே நுழைந்து மிக அழகான ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்கிறார், ஒரு மகனை கொடுக்கிறார். தந்தை தாய் என்ற ஸ்தானத்தை சக்கரியாவுக்கும் எலிசபெத் அம்மாளுக்கும் உண்டு பண்ணுகிறார். ஒருவேளை நாம கூட சக்கரியாவுடைய மனநிலையிலே இருக்கலாம். என் வாழ்க்கை அவ்வளவுதான், என் வாழ்க்கையினுடைய நிலைமை மோசமாக இருக்கிறது, என் பிஸ்னஸ்ஸு அவ்வளவுதான், என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் அவ்வளவுதான், என்னுடைய திருமண வாழ்க்கை அவ்வளவுதான், என்னுடைய கனவுகள் என்னுடைய ஆசைகள் அவ்வளவுதான். பிரியமானவர்களே, அது உங்களுடைய திட்டம், உங்களுடைய பிளான், அது உங்களுடைய நினைப்பு. ஆனால் கடவுள் உங்களுக்காக வேறு ஒரு திட்டத்தை, வேறு ஒரு பிளானை கடவுள் வைத்திருக்கிறார். நான் உள்ளே நுழைவேன், உன்னுடைய வாழ்க்கைக்குள் வருவேன், அதை மாற்றுவேன். ஆக கிறிஸ்து பிறப்பு விழா ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நுழைய வருகிறார். நம்முடைய வாழ்க்கையுடைய திட்டங்களிலே அவர் வருகிறார். நம்மால் முடியாத திட்டங்களை எல்லாம் அவர் முடியும் என சொல்லுவார். நாம் கைவிட வேண்டும் என்று நினைத்திருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் கை கூடும்படியாக செய்வார். இனிமே இது முடியாது, இனிமே இது நடக்காது என்று நாம் விட்டுவிட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் விட்டுவிடாதீங்க, இது நடக்கும், இது முடியும் என்று சொல்ல ஆண்டவர் இயேசு நம்முடைய வாழ்க்கையிலே நுழைய போகிறார். எனவே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் நுழைகிறார். தாவீதின் வாழ்க்கையில் நுழைந்தது போல, சக்கரியாவுடைய வாழ்க்கையில் நுழைந்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் இயேசு நுழைவார். அவர் நம்முடைய வாழ்க்கையில் நுழைகிற போது நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் கை கூடும்படியாய் செய்வார்.